ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத்து ஜெய குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவில இருந்து வலிசிலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒண்ணு முப்பத்தஞ்சுக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் நான் சொல்றது வந்து திருக்கணிதபடி சொல்றேன் கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாசம் தான் இந்த மாதம் பாக்கியஸ்தானம் அவ்வளவு வலுப்பெற்றுக்குங்க அதாவது பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துல பாக்கியாதிபதி உங்களுக்கு செவ்வாய் அவர் ஆட்சி பெற்றிருக்காரு அது மட்டும் இல்லாம சூரியன் பாக்கியஸ்தானத்துல இருக்கு அதுக்கப்புறம் வந்து சுக்கரன் புதன் மொத்தம் நாலு கிரகங்கள் பாக்கிய ஸ்தானத்துல இருக்கு இது வந்து ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு குருவும் வந்து அதிசாரம் முடிஞ்சு நாலாம் இடத்துக்கே வராரு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் சேர்க்கை அதே மாதிரி உத்தியோகத்துல அடுத்த நிலைக்கு மாறுறது இந்த மாதிரி அமைப்புகளுக்கு எல்லாம் இது சூப்பரா இருக்கும் ஏற்ற சனி அப்படிங்கறது ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு உங்களுக்கு வரக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னா அதை அப்படியே டிலே பண்ணும் அதை வந்து கட் பண்ணி விடாது எப்பவுமே அதை தடுத்து நிறுத்தாது ஆனா அத டிலே பண்ணி உங்களுடைய பொறுமைய சோதிச்சிடும் ஒருத்தர் பசியா இருக்கும் போது அவ்வளவு பசியா இருக்கும் போது கண் முன்னாடி பழைய சோறு இருக்கும் ஆனா நம்ம பிரியாணி ஆர்டர் போட்டிருந்தாலும் அது ஒரு ஏழு மணி நேரம் கழிச்சு வந்துடும் அப்ப அதனால ஏதாவது யூஸ் இருக்கா ஏழு மணி நேரம் கழிச்சு வந்தா அதனால என்ன யூஸ் இருக்கு அதுக்குள்ள அவன் பழைய சொத்த சாப்பிட்டு முடிச்சிடும் பசியே இருக்காது இது எல்லாமே இந்த சனி பண்ணும் ஆனா அது வரும் லேட்டா வரும் அப்ப நீ இனிமேல் வந்தா என்ன வராட்டினா என்ன அப்படிங்கிற மாதிரிதான் செய்யும் இந்த சனியுடைய தாக்கத்தை கம்மி சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க ஆஞ்சநேயரை அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு சனியோடைய தாக்கம் குறையும் அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் யாரு அப்படின்னா ஐயப்பன் தான் சோ சனியோடைய தாக்கம் குறையணும்னா இந்த மாதத்துல ஐயப்பன் வழிபாடு கெட்டியாக நீங்க புடிச்சுக்கணும் முக்கியமா நிறைய பேர் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து சபரிமலை போவீங்க ஆனாலும் ஒரு சிலர் போக ஏதோ ஒரு காரணங்கள்னால சூழ்நிலைகள்னால போக முடியாம இருக்கலாம் ஆனா அவங்களா கவலைப்படாதீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல பக்கத்துல எங்கேயோ ஐயப்பன் கோயில் கட்டாயம் இருக்கும் இப்பெல்லாம் நிறைய பக்கம் ஐயப்பன் கோயில் கட்டிருக்காங்க அதனால அங்க வந்து இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் விசேஷமா இருக்கும் அப்போ இந்த சனிக்கிழமையோ அல்லது மத்த நாட்கள்லயோ ஒரு நாள் ஐயப்பன் கோயில போய் அன்னதானம் கொடுங்க அல்லது அன்னதானத்துல கலந்துக்கங்க அது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த சனியோடைய தாக்கம் குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக ஐயப்பன் வழிபாடு பண்ணணும் நீங்க ஐயப்பன் சாஸ்தா வழிபாடு எந்த அளவுக்கு பண்றமோ அந்த அளவுக்கு சனியோடைய தாக்கம் குறையும் அதுவும் இல்லாம இந்த கார்த்திகை மாதமே ஒரு சிறப்பான பூஜைகள்லாம் நடக்கும் அதனால நீங்க அத கட்டாயம் வந்து உங்களுக்கு இஷ்டதெய்வ வழிபாடு அதே மாதிரி சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு அதே மாதிரி ஆஞ்சன வழிபாடு இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு சனியோடைய தீமைகள் உங்களுக்கு குறையும் நன்மைகள் வந்து கிடைக்குதோ இல்லையோ சனியோடைய தீமை டார்ச்சர் இல்லாம இருந்தாலே பத்தாதுங்களா அதுதான் உங்களுக்கு வேணும் சோ அதனால சனியோடைய தீமை குறையணும் அப்படின்னா கட்டாயம் இந்த வழிபாடெல்லாம் நீங்க பண்ணுங்க தலைக்கு வரது தலைப்பாயோட போயிருங்க தெய்வ அனுகூலம் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிச்சு வந்துடலாம் மீனராசிக்காரங்க பிரச்சனைகளை போய் சிக்க மாட்டாங்க ஆனால் சிக்கிட்டா அதுலேருந்து எப்படி நைஸாக வெளியில் வரணுங்கிறது இயற்கையாக உங்களுக்கு தெரியும் ஸோ அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் கவலையே படாதீங்க பாக்கியஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நன்மைகள் சகலவிதமான சௌபாகியங்களும் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது மாதிரி இந்த ஏழரை சனியினால் மட்டும்தான் சின்ன சிறு பிரச்சனைகளை சந்திப்பீங்க ஆனால் அது மட்டும் உங்கள் வாழ்க்கை கிடையாது இந்த மாதத்தில் வந்து நிறைய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது தொழில் ரீதியாக நிறைய வளர்ச்சி தொழில மந்த நிலை இருந்தாலும் இந்த மாதம் வந்து அந்த மாறி நிறைய ஆகக்கூடியது சிறு சிறு அந்த பிரச்சனைகள்லாம் நிலைகள் தொழில அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் போறது தொழில நல்ல லாபம் கிடைக்கிறது வருமானம் கிடைக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குது திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் நீங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க திடீர்னு ஒரு சர்ப்ரைஸான ஆன ஒரு ப்ரொமோஷன் அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போறது நீங்க வெளிநாட்டுல ஐடி ஜாப் இருக்கலாம் வேற ஜாபா இருக்கலாம் ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாசம் உங்களுக்கு வரும் ஒரு சில எல்லாம் வெளிநாடு போவீங்க திடீர்னு வந்து டபுள் ப்ரொமோஷன் சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாராட்டப்படும் அங்கீகரிக்கப்படும் உங்களுக்குன்னு ஒரு நிலை உருவாகும் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே மாறும் பெரிய லெவல்ல வளர்ச்சி அடையும் அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு ஐஸ்வர்ய பிராப்தம் உங்களுக்கு இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு சிறப்பான மாசம்தான் முக்கியமா ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு மூணாம் இடத்தை பாக்கிறதுனால இந்த சிறு தூர பிரயாணங்கள் இருக்கு ஒரு கோவில்களுக்கு போறது அதே மாதிரி நிறைய பரிகாரங்கள் செய்யறது புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடக்கூடியது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு அந்த வந்து ஒரு இடத்த வாங்கியிருப்பீங்க விற்கிறதுக்காக வாங்கியிருப்பீங்க இந்த இடம் விற்க மாட்டேங்குதே நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்குலாம் இந்த மாதம் நீங்க ட்ரை பண்ணுங்க ஈஸியா விற்கிறோம் இடத்த விற்கணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதத்தை மூவ் பண்ணீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணிருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் இடம் விற்கிறத நீங்க நீங்க நினைச்சாலும் இந்த மாசத்துல இருக்கும் அதே மாதிரி நிறைய பேர் இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு ஒரு குருநாதருடைய வழிபாடும் இருக்கு பொதுவாகவே இந்த மாசம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல பேரும் சொசைட்டில உங்களுக்குன்னு ஒரு பேரு மரியாதை எல்லாம் உருவாகும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படும் ஒரு நல்ல குருநாதருடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் குருநாதர் வழிபாடு பண்ணுங்க குரு வழிபாடு பண்ணும் போது இருக்கும் போது பல விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக மாறுங்க படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல நல்ல ஞாபகத்திறன் புத்தி கூர்மை சுறுசுறுப்போட படிச்சு நல்ல மார்க் எடுப்பாங்க செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கு அதே மாதிரி உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான அம்சம் இருக்கு நல்ல ரேங்க் ஹோல்டரா வெளியில வர்றது சில பேருக்கு காலேஜ்லயே வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது அப்புறம் வந்து இன்டர்ன்ஷிப் போறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உயர்கல்வி இருக்கவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மூணாம் இடம் சிறப்பாக இருக்கனால இந்த போட்டி தேர்வுகளெல்லாம் வெற்றி பெறதுக்கு ஒரு திடீர்னு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்கு இன்ட்ரி பண்ணா ஈஸியா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு முக்கியமா போட்டி தேர்வுகள்லாம் வந்து நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு உறுதியாக உண்டு சகோதரன் வழி ஆதரவுகள் இருக்கு அதாவது இளைய சகோதரனும் அல்லது சகோதரி வழி ஆதரவுகள் இருக்கு அவங்க மூலயமா நிறைய அனுகூலத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்கள் வரது கொண்டான அமைப்பு இருக்கு தந்தைக்கு தேக ஆரோக்கியத்துல கவனம் இரு தந்தைக்கு மருத்துவ செலவு உண்டு இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு விரயமும் இருக்கு மருத்துவ செலவு நிறைய பேருக்கு இருக்கு அதனால உங்களுடைய உடல் ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்களை பாத்துக்கங்க எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது நிறைய பேருக்கு அது சால்வ் ஆகும் கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் ஆனா அதை சமாளிக்க கூடிய திறமையும் இன்னும் உங்களுக்கு வந்துடும் சமாளிக்க வச்சுதான் ஆகணும் கடன் ரீதியா ஆறு குடைவர் ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்கும் போது கடன் ரீதியா பிரச்சனைகள் பெரிதாகும் ஆனாலும் அதை சமாளிக்க முடியும் முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க அது நல்ல உத்தமம் பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கனால தந்தையோடு தந்தையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தேக ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை அதே மாதிரி நாலு குடைவரும் உங்களுக்கு பாதக பாதகாதிபதியும் ஒருவராக வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கனால தாயாருடைய உடல்நிலையிலும் கவனம் தேவை முக்கியமா வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமா போங்க இதுக்கு கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க விபத்து கண்டமோ அல்லது நீங்க குடிக்காம வண்டி ஓட்டிட்டு போவீங்க ஸ்ட்ரைட்டா போவீங்க உங்ககிட்ட எல்லாமே இருக்கும் இன்சூரன்ஸ் இருக்கும் ஹெல்மெட் போட்டு போவீங்க ஆனால் தேவையில்லாம வேற யாராவது குடிச்சிட்டு அல்லது வேற ஒரு ஏதாவது ஒரு டாக் நாயோ வந்து உங்க வண்டியில உணர்ந்துட்டு பிரச்சனையாகும் இதெல்லாமே தவிர்க்கிறதுக்கு கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க முக்கியமா தொழில் உத்தியோக ரீதியாக நீங்க அர்ஜென்டா வெளியில போற மாதிரி இருக்கு ஆனா மைண்ட் கன்ஃபியூஸா இருக்குன்னா ஒரு ஆக்டிங் டிரைவர் செலவு ஆகுறதுன்னு பார்க்க விரயம் அப்படிங்கிறது ஏதாவது விரயமாக மாறட்டும் அசம்பாவிதங்களை தவிர்க்கிறதுக்கு பெரியவங்களுடைய ஆலோசனைகளை குடும்பத்தில் ஒன்பதுல இருக்கனால நீங்க உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க மீன்ஸ் ஆப்போசிட்ல நின்றுட்டு அனுசரிச்சு பேசணும் கணவன் மனைவி சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஆனா அது எல்லாமே தான் இருக்கும் பொதுவாவே கோபப்படாம அமைதியா நிறுத்தி நிதானமா இது பண்ணுங்க மீன ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா தாம் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் நீங்க சொல்லுவீங்க இதை வந்து நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க ஆனா அவங்களுடைய இயல்பு வந்து அதுதான் உங்களுக்கு உங்களை பத்தி உங்க வீட்டுல கேட்டதா அது தெரியும் நீங்க இயற்கையாகவே நல்ல நாலேஜான பர்சன் தான் ஏன்னா அந்த உங்களுடைய ராசிக்கு குரு அதிபதி ஆனா வந்து என்னன்னா மத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடாதுல்ல இந்த மாசம் அது எக்ஸ்போஸ் ஆயிரும் அதை வந்து இதே மாதிரியே ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க எனக்கு என்ன அறிவு இல்லையா அப்படின்னு பேசுவாங்க ஸோ அதெல்லாம் நீங்க மீட் பண்ணி ஆகணும் அதனால எப்பவுமே தொலைவிட்டா பேசி பழகுங்க மத்தவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க நீங்களே எல்லா ஸ்பேஸும் எடுத்துக்காதீங்க இதெல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் ஆயிரும் அதனால என்ன ஆகும் அப்படின்னா பிடித்த நபர்களை இழந்துருவீங்க உங்களுக்கு அமைய மாட்டாங்க உண்மையான மாட்டாங்க அதனால வந்து மன கவலையும் மன இறுக்கமும் அதிகமாயிரும் அதனால மத்தவங்களுக்கு அதிகமா ஸ்பேஸ் கொடுங்க அது வந்து ரொம்ப இதாயிரும் நீங்க நல்லதுக்கு சொல்லுவீங்க ஆனா உங்களுக்கு கூட இருக்கிறவங்க எப்பவுமே ஜாலியா இருக்கிறதுக்கு விரும்புறாங்க அப்படின்னா அவங்க நல்லதை விரும்பமா அதாவது ஜாலியா இருக்க விரும்புவாங்க ஆனா நல்ல விஷயங்களை அவங்களுக்கு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்ல எப்பவுமே ஒரு டீச்சரா இருக்காதீங்க சிம்பிளா சொல்லணும்னா நீங்க மத்தவங்களுக்கு ஃப்ரெண்டா இருங்க டீச்சரா இருக்காதீங்க அந்த மீனராசிக்காரங்க எப்பவுமே டீச்சராவே இருப்பாங்க அதுதான் அவங்களுக்கு ஒரு மிக பெரிய மைனஸ் இதை மாத்திட்டீங்கனாலே சக்சஸ் ஆயிரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு ஒரு சிலருக்குலாம் வந்து புத்திர பாக்கியம் இருக்கும் அதே மாதிரி கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாக்கியமா மாறும் இவ்வளவு நாளா திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகளா இருந்தா அதெல்லாம் மாறி திருமணம் கை கொடும் ஒரு சிலருக்கு திடீர் திருமணமாகும் காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி காதலர்களிடையே ஒற்றுமைகள் இருக்கும் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இருக்கும் அப்பப்போ பிரச்சனைகள் வந்தாலும் திரும்ப சேர்ந்துக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு சங்கடங்கள்லாம் மாறி சமாதானமாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு பார்ட்னர் வழி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பெண்களுக்கு புதுசா ஸ்டார்ட் அப் பண்றது ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது இந்த மாதிரி இருக்கு மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாசங்க கலைத்துறையில இருக்கவங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப சிறப்பான மாசம் பேரு புகழ் இதுதான் கலைஞருக்கு ரொம்ப முக்கியம் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாசம் வந்து பேர் புகழ் கிடைக்கும் காசு பணம் கிடைக்கும் நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்குன்னு ஒரு தனி இடம் தனித்துவமான ஒரு இடம் அப்படிங்கிறது இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும் கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் மனசுல நீங்காத ஒரு ஆளா நீங்க கட்டாயம் இருப்பீங்க அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் இது ஒரு நன்மையான மாசம் தான் நிறைய நன்மைகள் வந்து சேரப்போகுது காசு பணம் அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் அவங்க காசு பணம் கொடுக்கிறது ஒரு நல்ல பிளேஸ்ல அவங்களை உட்கார வைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும் பாராட்டுகள் மன நிம்மதி கிடைக்கும் பொதுவா அரசியல்வாதிகளுக்கு சனியுடைய தொந்தரவுகள் இருந்தால் கூட அரசியல் மிகப்பெரிய லெவல்ல வர முடியும் பரிகாரம் வேணும்னா கேளுங்க நான் கட்டாயம் சொல்லிடுறேன் மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சனி ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கனால ஒரு சில தடைகளுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அரசியல்வாதிகள் முன்னேறணும் அப்படின்னா நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு மீனராசியில இருக்கீங்க அப்படின்னா கடன்ஸ்ல கேளுங்க அரசியல்வாதிகளுக்கு நான் தனியா பரிகாரங்கள் சொல்றேன் மிகப்பெரிய லெவல்ல உயர்வுகள் இருக்கு உங்களுக்கு நிறைய அரசியல் நீங்களே ஒரு அரசியல்வாதி உங்களையே கீழே தள்ளுறதுக்கு ஏகப்பட்ட அரசியல்கள் நடக்கும் அதை தாண்டி தான் வரணும் இந்த ஏழரை சனிக்கு நான் நல்ல பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு சொல்றேன் வேணும்னா கேளுங்க மீன ராசிக்கு பொதுவாகவே நல்ல வளர்ச்சி மிகுந்த மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்